இவருக்கு பாத்தீங்கன்னா ஒன்பது மாசமா கண் கண் சார்ந்த பிரச்சனை, பார்க்க முடியல, கண் பர்ரா இருந்தது. இப்போ நம்ம இவருக்கு லைவா கண் மருந்து ஊத்தி அதுக்கப்புறம் கண்ணை கழுவிட்டு அவர்கிட்ட நம்ம கேட்க போறோம்.
இந்த கண்ணில் வந்து எந்த நேரமும் கொஞ்சம் தண்ணி வடிஞ்சிட்டே இருந்து இப்போ வந்து அந்த மருந்து போட்டோன்னே நல்லா தெளிவாக இருக்குது.
கிருஷ்ணகிரி டு சென்னை போற வழியில இருக்கிற பைபாஸ்ல பன்னெண்டு கிலோமீட்டர்ல இருக்கிற கந்திக்குப்பம் என்ற கிராமத்துல இருக்கும். இங்க எல்லாமே பாத்தீங்கன்னா கண் கண் சார்ந்த பிரச்சனை, அதாவது கிட்ட பார்வை குறைபாடு, தூர பார்வை குறைபாடு, கண்ணுல குளுக்கோமா இருக்குது, கேட்ராக்ட் வளர்ந்துருக்குது, சுகர் இருக்குது, பிபி இருக்குது, தைராய்டு இருக்குது. அதாவது உடல்ல ஏற்படக்கூடிய அனைத்து வகையான பிரச்சனைக்கும் இங்க சிறப்பா சிகிச்சைகள் கொடுக்குறாங்க. உங்களுக்கும் கண் கண் சார்ந்த பிரச்சனை இருக்கா? கவலைப்படாங்க. கிட்ட பார்வை தூர பார்வை, கண்ணுல குளுக்கோமா, கேட்ராக்ட் வளர்ந்துருக்கா, பிரஷர் வளர்ந்துருக்கா, கவலைப்பட வேண்டாம். மாலைக்கண் சம்பந்தமான பிரச்சனை இருக்கா? தொண்ணூத்தாறு வகையான கண் சார்ந்த பிரச்சனைக்கு இங்க சிறப்பான சிகிச்சை கொடுக்குறாங்க. உணவே மருந்து வணக்கம், நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். பல மாதங்களா கண் சார்ந்த பிரச்சனை இருந்தது, பல டாக்டர்களை பார்த்தாங்க, பெருசா இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. இப்போ எப்படி இருக்கு அப்படின்றத இவர்கிட்டையும் இதுக்கான சிகிச்சை எப்படி பண்ணான்றதை டாக்டர்கிட்டையும் நம்ம கேட்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பல மாசங்களா கண் கண் சார்ந்த பிரச்சனையால அண்ணா அவசரப்பட்டிருந்தாரு. இப்போ அவருக்கு கண் மருந்து இருந்த இந்த வீடியோல பாருங்க. நண்பர்களே, பாத்தீங்கன்னா இப்படிதான் கண்ணுக்கு மருந்து விடணும். இந்த ஆண்டவர் தைலம் இப்படிதான் ஒவ்வொரு சொட்டா ஒவ்வொரு கண்ணுக்கு விடணும். விட்டு பாத்தீங்கன்னாக்கா எல்லா வகையான அந்த புள்ளிகளையும் இயக்கணும். அதுதான் நமக்கு மெயினா தேவை. திறந்த கால வர்மம், நட்சத்திர கால வர்மம், இந்த புள்ளிகள்லாம் இயக்கும் போது பாத்தீங்கன்னா கண்ணுக்கு பின்னாடி இருக்கிற நரம்புகள் ரத்த ஓட்டம் வந்து சீரா பாயும். கண்ணுக்கு பின்னாடி இருக்கிற நரம்புகள்ல ஒருவேளை அடைப்புகள் இருந்தா அது வந்து மெல்ல மெல்ல ரெடியூஸ் ஆகும். இதுக்கு உள்ளுக்கும் பாத்தீங்கன்னாக்க நரம்பு நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய மருந்துகளையும், அதே மாதிரி உடம்புக்கு தேவையான இம்யூனிட்டி பவர் கொடுக்கக்கூடிய மருந்துகளையும், இன்னும் ஒரு சில துணை மருந்துகளையும் நம்ம கொடுக்கும்போது கண் பார்வை கண்டிப்பா தெளிவடையும். இவருக்கு பாத்தீங்கன்னா ஒன்பது மாசமா கண் கண் சார்ந்த பிரச்சனை, பார்க்க முடியல, கண் பர்ரா இருந்தது. ஒரு சில டாக்டர்கள்ட்ட போகும்போது டிராப் மட்டும் தான் கொடுத்தாங்கன்னு சொன்னாரு. இப்போ இவருக்கு கண் மருந்து விட்டு ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு இவருக்கு பார்வை எப்படி இருக்கு, இந்த கண் மருந்து விட்டு அவருக்கு நல்லா டிஃப்ரெண்டா இருக்கா இல்ல சரியாச்சா அப்படின்ற முழு தகவலையும் பாத்தீங்கன்னாக்கா இந்த காணொலியில் நாம் பார்க்க போறோம். இப்படி ஆண்டவர் தைலம் விடுறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா காலை மாலை, அதாவது காலை சூரியன் உதிச்ச பின்னாடி, மாலை சூரியன் மறைறதுக்கு முன்னாடி, இது மாதிரி ஒவ்வொரு சொட்டு கண்ணில் விட்டு எல்லா புள்ளிகையும் பார்த்தீங்கன்னாக்க நம்ம இது மாதிரி ஆக்டிவேட் பண்ணோம். ஒருவேளை எனக்கு இந்த புள்ளிகள் எல்லாம் எங்க இருக்குன்னு தெரியலன்றவங்களுக்கு நார்மலா மசாஜ் பண்ணலாம். கண்ணை மசாஜ் பண்ணி இப்படி மசாஜ் பண்ணோம்னா ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் இப்படி மசாஜ் பண்ணிட்டு விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா நல்லா ரிலாக்ஸா இருக்கும். அதே மாதிரி கண்ணுக்கு கண் கண் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய கீரை காய்கறிகளை அதிகமாக எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் பொன்னாங்கண்ணி கீரை, மணத்தக்காளி கீரை, பழங்களை விட்டமின் இ அதிகமாக உள்ளது, விட்டமின் ஏ அதிகமாக உள்ளது, இப்படிலாம் எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட நான் ஃபீட்பேக் கேட்கலாம் வாங்க. இப்போ அண்ணா கிட்ட ஃபீட்பேக் கேட்கலாம். அண்ணா உங்க பேர் என்ன?
பாலு.
பாலு. எங்கிருந்து வரீங்க?
நான் வடக்கநந்தல்லேருந்து வரேன். வடக்கநந்தல் பேரூராட்சி, அங்கேருந்து வரேன்.
ஆ, அங்கிருந்து வரீங்களா? Okay okay. என்ன என்ன பணி செய்றீங்க?
நான் துப்புரவு பணியாளராக இருக்கேன்.
வாழ்த்துக்கள். ஆனா இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தது?
எனக்கு கண் பிரச்சனையாக இருந்துச்சு. இப்போ இந்த கண்ணில் வந்து எந்த நேரமும் கொஞ்சம் தண்ணி வடிஞ்சிட்டே இருந்து சவ்வு வர மாரி இருந்துச்சு.
என்ன கண் பிரச்சனை? ஆ.
இப்போ வந்து அந்த மருந்து போட்டோன்னே நல்லா தெளிவாக இருக்குது.
ஓ, அப்ப அந்த அது அப்படி இருக்கும்போது பார்வை பார்க்க முடியலையா?
பார்க்க முடியல, கம்மியாக இருந்துச்சு.
கம்மியானா ஆள் தெரிய மாட்டாங்களா?
ஆள் முகம் தெரியும், அப்படியே க முகத்தை மட்டும்தான் தெரியும். அந்த கண் இதெல்லாம் எதுவுமே தெரியாது.
ம்
தலைமுடி தெரியும்.
ம்
இப்போ எல்லாம் முழுசாக தெரியுது அப்படியே.
எல்லாம் முழுசா தெரிறாங்களா?
ஆ, முழுசா.
கண் மருந்து விட்டு எவ்வளவு நேரம் ஆகும்?
கால் மணி நேரத்துக்கு மேலே.
கால் மணி நேரத்துக்கு மேல ஆகும்.
கால் மணி நேரம்.
நண்பர்களே, நீங்க லைவா பார்த்திருப்பீங்க. ஒருவேளை உங்களுக்கு கண் கண் சார்ந்த பிரச்சனை இருக்குன்னா ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா இவருக்கு ஆன மாதிரி கால் மணி நேரம் அரை மணி நேரத்துல நல்ல பார்வை தெளிவா இருக்கிற வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு ஒரு வாரம், ஒரு மாசம், ரெண்டு மாசம், மூணு மாசம் ஆகிறதுக்கான அந்த காலநிலை ஏன் அப்படின்னு சொன்னா அவங்களுடைய உடல் வாகு வேற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அவங்களுடைய நோயின் தன்மை கொஞ்சம் வீரியம் அதிகமா இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி சிகிச்சைகள் மாத்தி தரும்போது தான் கண்டிப்பா மருந்துகளும் வேலை செய்யும். அதுக்கு தகுந்த மாதிரி பேஷண்ட்டும் கோஆபரேட் பண்ணும். அப்பதான் அந்த சிகிச்சை வந்து முழுமை அடையும்னு சொல்ல வரேன். சார், இப்ப பாத்தீங்கன்னாக்க அவருக்கு எந்த எழுத்தும் பெருசா தெரியல, படிக்க தெரியல அப்படின்னும் போது அந்த காலண்டர்ல இருக்கிற எழுத்தெல்லாம் அழகா அது என்னென்ன கலர் அப்படின்றதெல்லாம் அழகா சொன்னாரு. ஆஹ் இவருக்கு ஏன் உடனே இம்ப்ரூவ்மெண்ட் ஆச்சு? ஒரு சிலருக்குலாம் உடனே நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆச்சுன்றாங்க. ஒரு சிலர் கிட்ட பரவாயில்ல பாத்தீங்கன்னா பதினஞ்சு நிமிஷத்துல பிப்டி பர்சன்ட் நல்லா ஆச்சுன்னு சொல்றாங்க. இது எப்படி ஒரு சிலருக்கு மாறுபடுது? என்ன?
ஐயா, இது வந்து ரொம்ப சிம்பிள். ஆக்சுவலாக இவங்களுக்கு வந்து யூவிஐட்டிஸ்னு ஒரு கண்டிஷன், இன்ஃபெக்ஷன் வந்து இருந்தது. அது இல்லாமல் வந்து அதிகமாக வெயிலில் வந்து இவர் ட்ராவல் பண்ணுறாரு. இவரோட பணியை வந்து பார்த்தீங்கன்னா அதிக நேரம் வந்து வெயிலில் இருக்கிறது தான். இவர் துப்புரவு பணி அதே நேரம் வந்து வெயிலில் வந்து சில சில நிறைய டஸ்ட் எல்லாம் விழுது. ஸோ நம்ம வந்து இப்போ ஐ வந்து டஸ்ட் வந்து கிளியர் பண்ணுறதுக்கு உண்டான ட்ராப்ஸ் வந்து கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் ஐ ட்ராப்ஸ் வந்து கொடுத்துட்டு வர்ம புள்ளிகளை வந்து இயக்கும் பொழுது அவருக்கு வந்து கண் பார்வை வந்து மேம்பட்டு அவருக்கு வந்து விஷன் வந்து பிளரி விஷன் வந்து கிளியர் ஆயிடுச்சு. ஸோ அதனால அவர் கண் பார்வை வந்து நல்லா இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுறாரு.
நல்லா இருக்கு. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.